Hello guys, welcome to my channel. இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் Bigg Boss season nine Tamil show பற்றி தான் பார்க்க போகிறோம். பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து பெரிய பிரச்சனை வந்து போய்க்கொண்டிருக்குது. முக்கியமாக வந்து மற்ற நேரத்தில் எல்லாம் வந்து பார்வதி தான் வந்து யாரோடையும் ஏதாவது பிரச்சனை பண்ணிகிட்ருப்பாங்க, அல்லது எஃப்ஜே ஏதாவது பிரச்சனை பண்ணிகிட்ருப்பாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள் தான் போகும். அதுவும் ஏதாவது டாஸ்க் நடந்தால் அந்த டாஸ்கோடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை பேசி அவங்க வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதுக்கு நிறைய நேரத்துக்கு போகாத, ஒரு கொஞ்ச நேரத்துக்கு பிரச்சனை பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா தலைவராக இருக்கிறவங்களோ இல்லை அதை கண்டஸ்டனோ சொன்னால் சரி என்று சொல்லி அவங்க கேட்டுடுவாங்க. என்னென்னு சொன்னால் அப்படி கேட்காம திரும்ப திரும்ப அவங்க பிரச்சனை பண்ணிட்டு இருந்தால் வீக்கெண்டில் வந்து விஜய் சேதுபதி சார் கேட்பாங்க. அதனாலே அவங்க வந்து அமைதியாயிடுவாங்க. ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னு சொன்னால் சாண்ட்ரா வந்து தொடர்ச்சியாகவே வந்து அந்த டோருக்கு பக்கத்தில் இருந்து, அதாவது வந்து எவிக்ட் ஆகி வெளியில் போவாங்க இல்லையா, அந்த டோருக்கு பக்கத்தில் இருந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே என்ன பிரச்சனையோடு போய் கேட்டாலும் எனக்கு எந்த விளக்கமும் தேவையில்லை, நான் இதில் உட்காந்துருக்க போகிறேன், தயவுசெய்து போயிருங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து ஒரு சில குற்றச்சாட்டுகள் வச்சுருந்தாங்க. இதுக்கு முதல் என்ன சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னால், திவ்யா வந்து பிரக்ஜன் வந்து போனதுக்கப்புறமா வந்து அவங்க போனதை பற்றி கூட கவலைப்படையில. அந்த கபர்டில் தன்னுடைய ட்ரெஸ்ஸும் திவ்யாவோட ட்ரெஸ்ஸும் இருந்தது. அதுக்கப்புறமா உங்களோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்துடுறீங்களா, நான் இதுக்குள்ள என்னுடைய ட்ரெஸ்ஸை மட்டும் வைக்கலாமென்று இருக்கிறேன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இந்த மாதிரி கேட்டால் எனக்கு எப்படி இருக்குமென்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. இந்த விஷயம் டாஸ்கோட சம்மந்தப்பட்டதான்னு சொன்னால் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நிறைய கண்டஸ்டன்ட் வந்து எவிக்ட் ஆகி வெளியில் போயிட்டாங்க. நிறைய இடம் அங்கே இருக்கும். அவங்களுக்கு ஸ்டார்ட்டில் தான் வந்து நிறைய பேர் இருந்திருப்பாங்க, அதனால் இடம் இல்லாமல் இருந்திருக்கலாம். இப்போ நிறைய இடம் இருக்கும். இடத்துக்கு அவங்க வந்து பிரச்சனைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அந்த ஒரு விஷயத்தை வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. எதுக்காக அந்த மாதிரி சொல்கிறாங்களோ தெரியல. அவங்களுக்கு திவ்யா வந்து பிடிக்கலையா அல்லது வந்து என்ன காரணத்துக்கு அவங்க அப்படி சொல்கிறாங்களோ தெரியல. இந்த விஷயத்தை பற்றி அவங்க வந்து தலைவராக இருக்கிற வினோத் என்ன சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னால், நீங்கள் நேரடியாகவே திவ்யாவோட கதைச்சி இந்த பிரச்சனையை தீர்த்து கொள்ளலாம் தானே. இப்போ நீங்கள் ஒரு விஷயத்த சொல்ல அதை போய் நாங்கள் அங்கே சொல்கிறத விட நேரடியாகவே ரெண்டு பேரும் கதைச்சா இந்த பிரச்சனை தீர்ந்துருந்தானேன்ற மாதிரி வந்து சொல்லும்போது அவங்க அதை பேசுகிறதா இல்லை போல இருக்குது. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் பேசினாங்க. இந்த மாதிரி ஒரு பிரச்சனை போச்சுது. அதுக்கப்புறமா வந்து கனி மேலே ஒரு குற்றச்சாட்டு சொன்னாங்க. என்னென்னு சொன்னால், தன்னை பார்த்து சீ என்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. அவங்க ஏதோ ஒரு விஷயம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க, பாத்திரம் கழுவிட்டு பாத்திரம் கழுவி கொண்டு இருந்தாங்க போல இருக்கு. அந்த நேரத்தில் இவங்களை ஏதோ ஒரு கதை கேட்டிருக்கிறாங்க. இவங்க இது அதுக்கு வந்து பதில் சொல்லாமல் சாண்ட்ரா வந்திருக்கிறாங்க. என்னப்பா இது, ஒரு மனுஷங்களோட கதைக்க முகம் கொடுத்து கூட கதைக்க மாட்டாங்களா, ஏன் இந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க சீ என்ற மாதிரி அவங்க ஏதோ சொல்லிட்டாங்க. இவங்களுக்கு அது பிடிக்கலை. இதை வந்து அவங்க அதையுமே சொல்கிறாங்க. யாருக்கு, அமித்துக்கும் சொன்னாங்க, வினோத்துக்கும் சொன்னாங்க, அதே மாதிரி வந்து விக்ரமுக்கும் சொன்னாங்க. இவங்க இதை வந்து கேட்கும்போது, அம்மா நான் சொன்ன அவங்க வந்து முகத்தை கொடுத்து கதைக்காமல் பேச போகிறாங்க, இதெல்லாம் ஒரு விஷயமா நினைக்கிறாங்களான்ற மாதிரி வந்து கேட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த பிரச்சனையை அவங்க வந்து சரி பண்ணி விட்டுட்டாங்க போல இருக்குது. வினோத் வந்து சரி பண்ணி விட்டுட்டாங்க.
இதுக்கப்புறமா அவங்க திரும்ப இன்னும் ஒரு பிரச்சனை கொண்டு வராங்க. என்னென்னு சொன்னால், நைட்டில் வந்து பத்து மணிக்கு மேலே இவங்க பாட்டு பாடிட்டு இருக்கிறாங்க போல இருக்குது. அவங்களுக்கு தூக்கம் வராதவங்க பாட்டு பாடிட்டு இருக்கிறாங்க போல இருக்குது. அதுக்கு சிங்கர்ஸும் இருக்கிறாங்க, நல்லா பாடக்கூடியவங்களுமே இருக்கிறாங்க. வினோதா இருக்கட்டும், எல்எஃப்ஜியாக இருக்கட்டும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில கண்டஸ்டன்ட் வந்து அவங்களுக்கும் தங்களால் முடிஞ்ச அளவு பாடி அவங்க வந்து கொஞ்சம் வந்து அந்த பிக் பாஸ் வீட்டை கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக அவங்க வந்து தாங்க இன்னும் எவ்வளோ நாளைக்கு அந்த வீட்டுக்குள்ளே இருக்க போகிறோம், இருக்கும் வரைக்கும் நல்லா சந்தோஷமாக இருந்துட்டு போவோம்ன்ற மாதிரி வந்து அவங்க கலகலப்பாக இருந்திருக்கிறாங்க போல இருக்குது. சிரித்து பேசி கதைச்சிட்டு இருந்திருக்கிறாங்க, பாட்டு பாடிட்டு இருந்திருக்கிறாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்கல. என்ன பெட்ரூமில் இவங்க வந்து இப்படி பேசிகிட்டு இருந்தால் நான் அப்படி இங்கே தூங்க முடியும்னுட்டு இவங்க என்ன பண்ணுற பண்ணிட்டாங்கன்னு சொன்னால், இவங்க வந்து வெளியில் வந்து சோஃபாவில் வந்து தூங்குறாங்க. தூங்கிட்டே வெளியில் இருந்து அழுதுட்டும் இருந்திருக்கிறாங்க. இதை வந்து காலையில் வந்து சபரி வந்து சொறி சொல்கிறாங்க. நைட்டுமே சொறி சொல்லியிருந்தாங்க. எதுவுமே என்னோட பேச வேண்டாம், நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க, எனக்கு உங்களோட சொறி எதுவுமே தேவையில்லைன்ற மாதிரி வந்து நிற்கிறாங்க. என்ன நிற்கிறாங்கன்னு சொன்னால், அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிற எல்லாரையும் விட தான் பிரம்பா தெரியணும்ன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க போல இருக்கு. அந்த வீட்டில் வந்து ஒவ்வொரு கண்டஸ்டனும் ஒவ்வொரு மாதிரி தான் இருப்பாங்க. ஒரு சில பேர் ரூல்ஸை வந்து மதித்து நடப்பாங்க, ஒரு சில பேர் ரூல்ஸை கூட மதிக்க மாட்டாங்க, ஒரு சில பேர் அதை கண்டஸ்டனோட பிரச்சனை பண்ணுறதே வேலையாக வச்சுருப்பாங்க, ஒரு சில கண்டஸ்டன் வந்து என்னதான் சொன்னாலும் அமைதியாக போவாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், தன்னை பிரம்பா தெரியணும், தான் வந்து டாஸ்கில் வின் பண்ணுறேனோ இல்லையோ தன்னை வந்து புறம்பா தெரியணும், எல்லாரும் எல்லா கண்டஸ்டனும் வந்து தன்னை ஒதுக்குற மாதிரி வந்து தெரியணும் என்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க போல இருக்காங்க. யாருமே இவங்களுக்கு எகெயின்ஸாக இருக்கிற மாதிரி தெரியலை. இவங்களுக்கு தான் நாங்கள் இருக்கிறவங்களோட கதைக்க பிடிக்கலை. ஏனென்று சொன்னால், இவங்களே வந்து ஒரு தடவை வந்து அமித்துக்கு சொல்கிறாங்க, இங்கே இருக்கிற எல்லாரையுமே ஒருக்கா பாருங்க, இவங்கள யாராவது ஒருத்தவங்களோட என்னோட என்னால் கதைக்க முடியுமான்னு பாருங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னென்னு சொன்னால், இவங்களோட எல்லாம் நான் பேச மாட்டேன்ற மாதிரி தான் அவங்கண்ட கருத்து இருக்குது. அப்படி இருக்கும்போது வந்து அமித் சொல்கிறாங்க, என்னங்க இது பேசுகிறதுல என்ன இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்படி இருக்கும்போது வந்து இதுக்கு முன்னாடி வந்து பார்வதி எதுக்கெடுத்தாலுமே சண்டை பிடிப்பாங்க. அதுக்காக எல்லா கண்டஸ்டனும் அவங்களோட கதைக்காமலா இருக்கிறாங்க, அல்லது பார்வதி கதைக்காமலா இருக்கிறாங்க. பார்வதிக்கு ஒரு டாஸ்கில் வந்து கண்ணில் அடிபட்டு கண்ணே வீங்கி போயிருந்தது. அதுக்காக அவங்க ரெஸ்ட் எடுக்க சொல்லி கேட்கும்போது கூட அவங்க ரெஸ்ட் எடுக்கலை. இல்லை, நீங்களார எனக்கு ரெஸ்ட் தாரதுக்கு, நானாக வந்து என்னால் இயலாமல் இருக்குன்னு சொன்னாலையும் மற்றபடி நான் வந்து இந்த டாஸ்க்கை வந்து கண்டினியூ பண்ணுவேன்னு சொல்லி அவங்க வந்து கண்டினியூ பண்ணாங்க. என்னென்னு சொன்னால், இது டாஸ்கில் வந்து நான் கொஞ்சம் வந்து வீக்காக இருந்தேன்னு சொன்னால் இதே ஒரு காரணமாக காட்டி அவங்க நாமினேஷன் லிஸ்ட்டில் போடுவாங்க, இல்லைன்னு சொன்னால் ஜெயிலுக்கு அனுப்புவாங்க. இப்படியே நம்ம வெளியில் போக வேண்டியதான, எதுக்காகத்தானே நாங்கள் விளையாடத்தானே வந்தோம்ன்ற மாதிரி வந்து அவங்க நினைச்சு விளையாடினாங்க. இவங்க வித்தியாசமான ஒரு கேம் ஆடுறாங்க. என்னென்னு சொன்னால், தன்னை தனிப்பட்ட விதத்தில் வந்து தெரியணும் வெளியில் இருக்கிற ஆடியன்ஸுக்கு, அப்போ எனக்கு பாவம் பார்த்து பரிதாபத்தில் வந்து போட் பண்ணுவாங்கன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க.
அவங்க ஒரு விஷயத்தை நினைக்கலைன்னு சொன்னால் ஆடியன்ஸ் வந்து லைஃபாக போகிறதையும் பார்த்துட்ருப்பாங்க. பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே என்ன நடக்குதுன்றது தெரியும். இவங்க வந்து எப்போவுமே அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இல்லாத மாதிரி அந்த டோருக்கு பக்கத்துலேயே தான் இருக்கிறாங்க. இவங்க இருக்கிற இடத்துலையே இருக்க மாட்டேன்றாங்க. மற்ற அதை கண்டஸ்டன் இருக்கிற இடத்துலையே இவங்க இருக்க மாட்டேன்றாங்க. இந்த விஷயத்த வந்து கனியை கூட்டிகிட்டு வந்து கூட வினோத் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் இந்த மாதிரி கனி சொல்லும்போது நீங்கள் விலத்தி போனீங்க, ஏன் இது உங்களோட வீடு தானே, அதாவது வந்து பிக் பாஸ் வீடு அங்கே இரு அந்த விளையாட வந்த எல்லாருக்குமே பொதுவானது தானே, நீங்கள் வந்து அவங்க இருக்கிறாங்கன்றதுக்காக அந்த மாதிரி அதில் நிற்கணுமென்ற அவசியம் இல்லை, நீங்கள் விலத்தி போயிருக்கலாம் தானேன்ற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதை பற்றி சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது டக்குன்னு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் வினோத் மேலே வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இல்லை இவங்க வந்து இந்த டோன் இந்த டோன்லேயே சொல்லலை வந்துட்டு அவங்க தன்னுடைய பிள்ளைகளை வச்சு சத்தியம் பண்ணுறாங்க. இல்லை தன்னுடைய பிள்ளைகளை சொல் கொண்டு சத்தியம் பண்ணுறேன்னு இல்லை அவங்க அப்படியே சொல்லலைன்னு சொல்லணும். சொல்லும்போது அவங்களுக்கு அதிர்ச்சி அது ஏன் இவங்க இந்த சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் சத்தியம் பண்ணுறாங்க, இருந்தால் இருக்குன்னு சொல்கிறது, இல்லைண்டா இல்லைன்னு சொல்கிறது, ஏன் இவ்வளோ சீரியஸாக எடுக்கிறாங்க என்னென்னு புரியலைன்ற மாதிரி வந்து அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இவங்களோட போய் கதைக்கிறதுக்கே பயப்படுறாங்க. இங்கே தங்கட பக்கம் பிரச்சனை திருப்பி விடுவாங்களோன்ற மாதிரி வந்து பயப்படுறாங்க. இப்போ முதல்ல வந்து திவ்யா பற்றின ஒரு குற்றச்சாட்டு வச்சுக்கிறாங்க, பிறகு வந்து கனியை பற்றின ஒரு குற்றச்சாட்டு வச்சுக்கிறாங்க, வினோத்தை பற்றின ஒரு குற்றச்சாட்டு வச்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ மற்ற கண்டஸ்டன் யார் யாரை குற்றச்சாட்டு வைக்கலையோ அவங்க எல்லாரையும் சேர்த்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிற மாதிரி என்ன வச்சுருக்குறாங்கன்னு சொன்னால், நைட்டில் வந்து இவங்க வந்து பத்து மணிக்கு மேலே பாடிட்டு இருக்கிறாங்க, சிரிச்சிட்டு இருக்கிறாங்க, கதைச்சிட்டு இருக்கிறாங்க, தன்னால் தூங்க முடியலைன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டையும் வந்து சொல்ல போகிறாங்க. அதுக்கு இவங்க வந்து சொறி சொல்லும் போதோ அல்லது அதுக்கு விளக்கம் கேட்கும் போதோ அவங்க கதைக்கிறதுக்கு ரெடியாக இல்லை. என்னென்னு சொன்னால் அவங்களோட ஏமே என்னென்னு சொன்னால் வீக்கெண்டில் போய் விஜய் சேதுபதி சாருக்கு முன்னால் இவங்க எல்லாம் இப்படி பண்ணுறாங்க, இந்த வீட்டுக்குள்ளே இருக்க முடியாமல் இருக்குது, கஷ்டமாக இருக்குது என்ற மாதிரி வந்து சொல்கிறது தான் அவங்கண்ட ஏம் என்ற மாதிரி தான் இருக்குது. பார்க்கும்போது அந்த லைஃப்பில் பார்க்கும்போது என்ன நடக்குதுன்றது அப்படியே தெரியுது. அங்கே ப்ரொமோவில் வந்து ஒரு சில விஷயங்களை தானே காட்டுவாங்க. ஆனால் வந்து லைஃப்பில் வந்து என்ன நடக்குதுன்னு தெரியும். இவ்வளோத்துக்கு அவங்க கெஞ்ச முடியுமோ, இவ்வளோத்துக்கு அவங்களோட போய் கதைக்க முடியுமோ, மற்ற கண்டஸ்டன் எல்லாம் போய் கதைக்கிறாங்க. அவங்க யோசிக்கலை தான் ஒரு கண்டஸ்டன் மாதிரி மற்றவங்களும் வந்து கண்டஸ்டனாக இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு விளையாடுறதுக்காக வந்திருக்கிறாங்க. இவங்க அழுகுறாங்கன்றதுக்காகவோ இல்லது இவங்க டோருக்கு பக்கத்தில் போய் இருக்கிறாங்கன்றதுக்காகவோ அவங்களோட இருந்து அவங்க வந்து காலை பிடிச்சி கெஞ்சிட்டு இருக்கணும்னு அவசியமே இல்லை. அவங்கள தப்பு இருந்தால் தானே அவங்க அதை பண்ணணும். இவங்க எதுக்கு இருக்கிறாங்க, ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்றதுக்காக அவங்க போய் ஒரு மனிதாபமான விதத்தில் போய் கேட்குறாங்க. ஆனால் அவங்க அதை வந்து அட்வான்டேஜ் அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், எனக்கு எதுவுமே சொல்ல வேணாம் நீங்கள் போங்கன்ற மாதிரி வந்து அனுப்புகிறாங்க. என்னென்னு சொன்னால் இவங்க ஏதாவது சொன்னால் அப்புறம் அதிலே ஒரு விஷயத்தை வந்து பிடிச்சி வச்சு இவங்க அதில் ஒரு பாயிண்ட்ஸ் கதைப்பாங்க, இல்லை வேண்டான்ற மாதிரி வந்து அவங்க வந்து ஏதோ தனியாக இருக்கிற மாதிரி வந்து பார்க்குறாங்க. அதாவது வந்து ஃபர்ஸ்ட் சீசனில் வந்து நடந்திருக்குமென்னு நினைக்கிறேன். ஓவியா எப்போ பார்த்தாலும் தனியாக இருப்பாங்க. அங்கே வந்து ஏதோ ஒரு பிரச்சனை நடக்கும். அந்த பிரச்சனைகளை வந்து ஏதோ அவங்கள வந்து விலத்தி வைக்கிற மாதிரி தான் அங்கே பார்க்கும்போது இருக்கும். அப்பேக்க வந்து அந்த லைஃப்பில் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்ததா என்னன்னு தெரியல. அவங்க வந்து தனியத்தை எப்படியுமே இருப்பாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு ஓட்டு அதிகமாக வந்துச்சுது. அவங்க பெருசாக வந்து சண்டை பிடிச்சாலுமே வந்து அவங்க பொய் எதுவும் பெருசாக சொல்ல மாட்டாங்க, நடந்ததை வந்து சொல்லுவாங்க. மற்றபடி வந்து வேணுமெண்டே அவங்க வந்து கோவிச்சுட்டு போய் இருக்கிற மாதிரியெல்லாம் இருக்க மாட்டாங்க. அவங்களோட பெருசாக யாருமே கதைக்க விரும்ப மாட்டாங்க. அந்த நேரத்தில் இருக்கும்போது அப்படி தான் இருந்தது பார்க்கும்போது. ஆனால் இவங்களோட போய் எல்லாருமே கதைக்கிறாங்க. இவங்க தான் கதைக்க விரும்புகிறாங்க இல்லை, கனியுமே போய் பக்கத்தில் நிற்கிறாங்க. இவங்க தான் இறங்கி போய் கதைக்க மாட்டாங்களேன்னு பார்த்தா அவங்க இறங்கி வந்து கதைச்சா கூட இவங்க கதைக்கிறதுக்கு ரெடியாக இல்லை. வினோத்துக்கு என்ன பண்ணுறேன்னே தெரியல. அதில் போய் இருக்கும்போது அவங்க வந்து திருத்துறாங்க, இதில் இருக்க வேணாம், நீங்கள் போங்க, இதில் எனக்கு எதுவுமே சொல்ல வேணாம் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அரோரா போயிருக்கிறாங்க, சபரி போயிருக்கிறாங்க, அதே மாதிரி வினோத் போயிருக்கிறாங்க, விக்ரம் போயிருக்கிறாங்க, அமித் போயிருக்கிறாங்க. எல்லாருமே போய் கேட்குறாங்க, தங்களால் முடிஞ்ச அளவுக்கு கேட்குறாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் அனுப்புகிறாங்க, இதில் நிற்க வேண்டாம் போங்கன்ற மாதிரி அனுப்புகிறாங்க. சுவீட்ஸாக போய் கேட்குறாங்க. அவங்க எல்லாரும் இவங்களை கெஞ்சிட்டு இருக்கிறதுக்கு தான் அந்த வீட்டுக்குள்ளே போனாங்களா? அவங்க தங்களுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க்கை பண்ணுறதுக்கும் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அவங்க சொல்கிற ரூல்ஸின் படி வந்து விளையாடுறதுக்கு தானே போயிருக்கிறாங்க. இவங்களை இவங்க என்ன செய்கிறாங்கன்றதை பார்க்க போகல. இவங்களுக்கு அங்கே பிடிக்கலை என்று சொன்னால் அவங்க கன்வெர்ஷன் ரூமுக்குள்ளே போய் தான் பிக் பாஸோட தான் கதைக்கணும். பிக் பாஸ் பத்து மணிக்கு மேலே அவங்க பாடிட்டுருக்குறாங்க, அதனால் வந்து எனக்கு தூங்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்ற மாதிரி வந்து கன்வெர்ஷன் ரூமுக்கு பிக் பாஸ் வந்து ஏதாவது ஒரு டாஸ்க் படிக்கிறதுக்கோ இல்லை ஒரு தேவைக்கு கூப்பிடுவாங்க தானே, அந்த நேரத்தில் போய் சொல்லலாம். அல்லது நான் கதைக்கோணும் பிக் பாஸ் இந்த விஷயத்தை பற்றின்ற மாதிரி வந்து அவங்க அங்கே கேமராக்கு முன்னால் சொல்லுவாங்களா இருந்தால் அவங்க கூப்பிடுவாங்க. கூப்பிட்டா பிறகு போய் கதைக்கலாம். இல்லை அவங்களுக்கு அந்த பிக் பாஸ் வீட்டுக்கு இருக்க பிடிக்கலன்னு சொன்னால் அவங்க வெளியேறலாம். ஆனால் அதை விட்டுட்டு என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் அதை கண்டஸ்டனை வந்து ப்ளேம் பண்ணுற மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பார்க்கும்போதே தெரியுது அவங்க நினைக்கிறாங்கன்னு சொன்னால் தன்னை பாவம்னு நினைப்பாங்கன்னு சொல்லி என்ன நடக்குதுன்றதை வந்து ப்ரொமோவில் பார்த்துட்டு என்ன நடக்குதுன்றதை லைவில் பார்த்தா அங்கே வந்து எல்லாரும் கெஞ்சிட்டு இருக்கிறாங்க. இவங்க தான் திரத்துறாங்க எல்லாரையும், போங்க இதில் இருக்க வேணாம் போங்கன்ற மாதிரி வந்து திரத்துறாங்க. அரோரா போய் இல்லை நான் ஒரு சின்ன விஷயம் கதைச்சிட்டு போகிறேன்ற மாதிரி வந்து கேட்கும்போது கூட அவங்க வந்து இல்லை அரோரா எனக்கு உங்களோட விளக்கம் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை போங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னென்னு சொன்னால் நீங்கள் வீக்கெண்டில் ஸ்கோர் பண்ணலாம் நினைக்கிறீங்களோ, நீங்கள் என்ன தான் டாஸ்க் பண்ணாலும் என்ன தான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வேலை பார்த்தாலும் நான் தான் வீக்கெண்டில் ஸ்கோ ஸ்கோர் பண்ண போகிறேன், நீங்கள் ஸ்கோர் பண்ண போகிறது இல்லைன்ற மாதிரி வந்து அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க ஒரு விஷயத்தை நினைக்கணும்னு சொன்னால் நிறைய நாளாகவே அங்கே இருக்கிற எல்லா கண்டஸ்டனுமே என்ன பண்ணிகிட்ருக்குறாங்கன்றதை வந்து ஆடியன்ஸ் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஆடியன்ஸ் வந்து இவங்களே இவங்களையும் இன்றைக்கு மட்டும் பார்க்கல, அதே மாதிரி அதை கண்டஸ்டனையும் இன்றைக்கு மட்டும் பார்க்கல, இதுக்கு முன்னாடி என்ன நடந்து கொண்டிருக்குது இப்போ என்ன நடந்து கொண்டிருக்குதுன்ற மாதிரி வந்து பார்த்து கொண்டு தான் இருக்கிறாங்க. இந்த விஷயத்தை பற்றி இப்போ எஃப்ஜிஏ உள்ளுக்குள்ளே என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வரைக்குள்ள யாராவது ஒருத்தங்க வந்து இடையில வெளியில் போக வேண்டி வரமாட்டது இவங்களுக்கு தெரியாதா என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எப்படியாவது ரெண்டு பேருமே ஃபைனலுக்கு போவாங்களா? இல்லை தானே போகிறதுன்னு சொன்னால் யாராவது ஒருத்தங்க தான் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேருமே போகாமல் கூட விடலாம், ஆனால் ரெண்டு பேருமே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, யாராவது ஒருத்தங்க தானே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குமே, என்னென்னு இவங்க இப்படி நிற்கிறாங்கன்ற மாதிரியான ஒரு கருத்து தான் வந்து அவங்க சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து அவங்க எல்லாரும் வந்து பேசாமல் நாங்கள் வந்து போய் நடுகலும் போய் அந்த மாதிரி கேட்டுகிட்டே இருக்க வேண்டாம், கெஞ்சிட்டே இருக்க வேண்டாமன்ற மாதிரி ஒரு மனநிலைக்கு அவங்க வந்துட்டாங்கன்னு சொன்னால் என்னதான் இருந்தாலும் அவங்க என்ன நினைப்பாங்க, நாங்கள் ஒரு போட்டிக்காக பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்திருக்கிறோம், ஒரு விளையாட்டுக்காக அந்த பிக் பாஸ் வீட்டுக்கு வந்திருக்கிறோம், ஒரு கண்டஸ்டனாக வந்திருக்கிறோம். வந்த இடத்துல ஒரு கண்டஸ்டன் வந்து இப்போ பிரச்சனையாக இருக்குன்னு சொன்னால் அதை கண்டஸ்டன் ஒரு போய் கேட்குறது வழமை. ஆனால் கேட்குறதை அவங்க அக்செப்ட் பண்ணலையேன்னு சொன்னால் இனிமேல் பிக் பாஸ் தானே அதை பார்த்து கொள்ளணுமன்ற மாதிரி அவங்க வந்து பேசாமல் விலத்தி இருக்கிறாங்க. ஒருத்தவங்க இந்த வந்து ஒருத்தங்க வந்து சொறி சொல்கிறாங்கன்றதுக்காகவோ, ஒருத்தங்க வந்து என்ன நடக்குதுன்னு கேட்குறதுக்கு கேட்குறாங்கன்றதுக்காகவோ அவங்கள வந்து இழிவுபடுத்துறது சரியான செயல் இல்லை. இல்லை உங்களில் எந்த தப்பும் இல்லை, நான் வந்து இதில் கொஞ்சம் நேரம் இருக்க போகிறேன்னு சொன்னால் சரி, எங்களில் எந்த தப்பும் இல்லைன்னு சொல்கிறாங்கன்னு நினைக்கலாம். இல்லை அது ஏதாவது தப்பு இருந்தால் அந்த தப்பு மட்டும் சொல்லலாம். என்ன சொல்லுங்க, நீங்கள் வந்து பத்து மணிக்கு மேலே பாடிட்டு இருக்கிறீங்க, எனக்கு தூங்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்ற மாதிரி வந்து சொன்னால் சரி அதோட முடிச்சிடலாம். ஆனால் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் அதில் இருந்து இப்போ இந்த பிரச்சனையை சொல்லிட்டாங்க, இனி அடுத்த பிரச்சனை ஏதாவது ஒன்று தொடங்குறதுக்கு பார்த்துட்ருப்பாங்க. ஆனால் அங்கே நடந்த வேலைகள் எதுவுமே அவங்க செய்த மாதிரியும் தெரியலை. கிச்சன் டீமில் இருக்கிறவங்க தங்களோட வேலையை பார்க்குறாங்க, மற்றவங்க தங்களோட வேலையை பார்க்குறாங்க. பார்வதி ச மற்றது வந்து யார் விக்ரம், மற்றது அமித், மற்றது வந்து யார் அவங்க எல்லாருமே வந்து பேசிட்டு, வினோத் இவங்க எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்க, கம்ருதீன் இவங்க எல்லாரும் வந்து இதுக்கு முதல் நடந்த கோர்ட் டாஸ்க் அதுகளை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இவங்களை பற்றி பேசலை, அவங்க கோர்ட் டாஸ்க் அதில் பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவங்க நினச்சிட்டு இருப்பாங்க என்னென்னு சொன்னால் தன்னை பற்றி தான் பேசுகிறாங்கன்ற மாதிரி வந்து நினச்சிட்டு இருப்பாங்க போல இருக்குது. அந்த பிக் பாஸ் வீட்டை பொறுத்த வரைக்கும் சந்தோஷம், கவலை, கோபம், வெறுப்பு எல்லாமே வரக்கூடிய தருணங்கள், வரக்கூடிய இடம்தான் அந்த வீடு. அந்த வீட்டில் வர கண்டஸ்டன் எல்லாருமே வந்ததுலேருந்து போகும் வரையும் சிரித்து கொண்டே இருந்துட்டு போனதும் இல்லை, வந்ததுலேருந்து போகும் மட்டும் அழுது கொண்டே இருந்துட்டும் போனதும் இல்லை, கவலையாக இருந்துட்டு போனதும் இல்லை. எல்லாமே மாறி மாறி அந்த இந்த டாஸ்க். இப்போ சிரிச்சிட்டு இருப்பாங்க, ஒரு டாஸ்க் நடக்க சண்டை பிடிப்பாங்க, திரும்ப வந்து சந்தோஷமாக இருந்து கதைப்பாங்க, இல்லை ரெண்டு நாளைக்கு பேசாமல் இருப்பாங்க. இப்போ திவ்யா கொஞ்சம் ஓகே ஆகிட்டாங்கன்னு சொல்லலாம். அவங்க கொஞ்ச நாள் வந்து அவங்களுமே கொஞ்சம் வேதனைப்பட்டுட்டு கவலைப்பட்டுட்டு இவங்களை நாமினேட் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்துருந்தாங்க. இப்போ அவங்க கிச்சன் டீமில் வந்து சந்தோஷமாக சிரித்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அது கூட அவங்களுக்கு பிடிக்கல போல இருக்கு. என்ன சொன்னால் அவங்களுக்கு பேசுகிறதுக்கு யாருமே இல்லைன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க போல இருக்குது. அல்லது வந்து யாராவது பேச வந்தாலுமே திருத்துறாங்களே, அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி பேசுகிறது, என்ன இவங்களோட என்ன பேச்சு எனக்கு என்ற மாதிரி தான் அவங்களோட பேச்சு இருக்குது. இன்னும் அப்படி இருக்கும்போது அதை கண்டஸ்டன் ஏன் இப்படியெல்லாம் போய் நாங்கள் அவமானப்படணுன்ற மாதிரி தான் நினைப்பாங்க. கண்டிப்பாக வந்து எல்லா கண்டஸ்டனையும் வந்து ஒரு குறை சொல்கிற மாதிரி தான் வீக்கெண்டில் அவங்க சொல்லுவாங்க. இவங்க எல்லாரும் வந்து தூங்க விடுறாங்க, இல்லை பாடிட்டே இருக்கிறாங்க, கனி அப்படி பண்ணாங்க, சபரி அப்படி பண்ணாங்க, வினோத் இப்படி பண்ணாங்கன்ற மாதிரி ஒவ்வொருத்தர்லேயும் ஒவ்வொரு குற்றச்சாட்டு சொல்லித்தான் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் விக்ரம் வந்து இவங்களுக்கு வந்து ஆதரவாக என்ன நடந்தது சாண்ட்ரா என்னன்ற மாதிரி வந்து கேட்டாங்க. இவங்களுக்கு பக்கத்தில் இருந்து கொஞ்ச நேரம் கதைச்சாங்க, இதுக்கு முன்னாடி வந்து கதைச்சாங்க. அதுக்கப்புறமா விக்ரமையும் வந்து ஏதோ ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க ஒரு மாதிரி சிரித்தாங்க, ஏதோ ஒரு நக்கலாக சிரித்தாங்க ஏதோ ஒரு விஷயத்தைன்ற மாதிரி வந்து அதையுமே அமைத்துக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் இன்னொருத்தங்களில் வந்து குறை சொல்கிறது, ஒருத்தங்களை பற்றி இன்னொருத்தங்கள்கிட்ட குறைய சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க என்ன நினைப்பாங்கன்னு சொன்னால், இவங்க ஒரு கண்டஸ்டனாக தானே வந்திருக்கிறாங்க, இன்னொரு கண்டஸ்டனுக்கு தானே சொல்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் அவங்க வந்து ஒவ்வொரு கண்டஸ்டனை பற்றி குறை சொல்லிகிட்டே இருக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க என்ன யோசிப்பாங்கன்னு சொன்னால், இப்படித்தான் அடுத்ததாக வந்து என்ன பற்றியும் சொல்ல போகிறாங்க போல இருக்குன்னு பயத்தில் அவங்க கதைக்கவே வரமாட்டாங்க. நல்ல விஷயங்களும் பண்ணியிருப்பாங்க தானே. சாண்ட்ராக்கு அந்த வீட்டுக்குள்ளே யாருமே என்ன எந்த நல்ல விஷயமும் பண்ணலையா, எதுக்காக சாண்ட்ரா இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்களோ தெரியல, அவங்களோட ஸ்ட்ராட்டஜியோ தெரியல. ஆனால் இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து பிக் பாஸ் வீட்டுக்கு சரி வராதுன்னு தான் சொல்லலாம். என்னென்னு சொன்னால் எல்லாருமே என்ன ஒதுக்குறாங்க, தானே ஒதுங்கி நின்று கொண்டு எல்லாருமே என்ன ஒதுக்குறாங்கன்னு சொல்கிறதும், ஏதாவது ஒரு குறைய குற்றங்களை சொல்லி கொண்டு இருந்தால் அடுத்தடுத்த வாரங்களுக்கு அவங்க போகலாம்னு நினைக்கிறாங்க, இல்லை பரிதாப ஓட்டை சம்பாதிக்கலாம்னு நினைக்கிறாங்க. அது நடக்காது. என்ன சொன்னால் ஆரம்பத்துலேருந்து மற்ற கண்டஸ்டன் எல்லாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு கொடுத்த டாஸ்க்கை வந்து விளையாடி அவங்க வந்து ச அவங்களோட ரூல்ஸை ஃபாலோ பண்ணி அவங்க வந்து வீக்கெண்டில் வந்து அவங்க செய்த பிள்ளைகளுக்கு ஏச்செல்லாம் வேண்டி அவங்க வந்து இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க தானாக ஒரு இடத்துல போய் ஒதுங்கி இருந்து கொண்டு என்ன ஒதுக்குறாங்க, என்ன என்ன தூங்க விடுறாங்க, இல்லை அப்படி சொல்லிட்டாங்க இப்படி சொல்லிட்டாங்கன்னு சொன்னால் அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமா இருக்குமா? ஒரு விஷயம் நடந்த அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே எல்லாரும் சாண்ட்ரா எப்போ வருவாங்க, இப்போ அவங்கள சந்தோஷமாக சிரித்து அவங்களோட காமெடி பண்ணி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு கொடுத்து இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கலாம்னு நினச்சிட்டா வராங்க. இல்லை, அவங்க தங்களுக்கு என்ன மாதிரி டாஸ்க் அடுத்தது வரப்போகுது, அந்த டாஸ்கில் நான் இப்படி வந்து ஸ்கோர் பண்ணுறது, நான் இந்த வாரம் நாமினேஷன் லிஸ்ட்டில் இருக்கிறேன், இதுலேருந்து எப்படி தப்புறது, இந்த வாரம் நாமினேஷன் லிஸ்ட்டில் இல்லை, இப்போ இந்த நிலைமை எப்படி இருக்கோ தெரியாது, இந்த மாதிரி தான் அவங்க யோசிச்சுட்டு இருப்பாங்களோ ஒழிய சாண்ட்ரா என்ன பண்ணுறாங்க, இந்த வாரம் இருப்பாங்களோ அடுத்த வாரம் போயிடுவாங்களான்றதெல்லாம் அவங்க யோசிக்க மாட்டாங்க. இவங்க நினச்சிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னால் ஒட்டுமொத்த வீடுமே தன்னை பற்றி யோசிக்கணும், ஆடியன்ஸு தன்னை பற்றியே யோசிச்சு கொண்டிருக்கோம்ன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. இப்போ அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்குமே சாண்ட்ரா வந்து பிடிக்கலை. அதே மாதிரி பார்க்குற ஆடியன்ஸுக்குமே விளங்கி இருக்குன்னு லைஃபை பார்த்துருப்பாங்க. நிறைய பேர் பார்க்க ஓரளவுக்கு என்றாலும் லைஃபை பார்த்துருப்பாங்க. பார்க்கும்போது விளங்கி இருக்கும் என்ன நடந்து கொண்டிருக்கின்றதா விளங்கி இருக்கும். வீக்கெண்டில் என்ன நடக்க போகுதுன்றதை கைஸ் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சாண்ட்ராவில் தப்பு இருக்கா இல்லை அதை கண்டஸ்டனில் தப்பு இருக்கா, எப்படியுமே இந்த பிரச்சனையை பற்றி கதைப்பாங்க விஜய் சேதுபதி சார்ன்னு சொன்னால் இவங்க ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனை இல்லை, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பிரச்சனை இழுத்து வச்சுக்கிறாங்க. அது பிரச்சனை இல்லை, இவங்க பிரச்சனையாக ஒன்றை வந்து க்ரியேட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இது எந்த அளவு தூரத்துக்கு போக போகுதுன்றதை கைஸ் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Okay, thank you, bye.